Hi friends, Bakkiyam creational சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ போட போகிறோம்னா, ஒரு ப்ளவுஸ் தைக்க போகிறோம். அப்புறம் ஒரு அதே புடவை வந்து நம்ம ஓரம் அடிக்க போகிறோம். இப்போ நான் ப்ளவுஸ் தைச்சிக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். இது என்னுடைய திருமண நாள், முப்பத்தி எட்டாவது நாள் திருமண நாள் முடிஞ்சு முப்பத்தி ஒம்பது தொடங்க போகுது. அதுக்காக இந்த ப்ளவுஸும் இந்த புடவையும் ஓரம் அடிச்சுக்கிட்டு இருக்கேன் நான். புடவை வந்து காட்டன் புடவை தான், நல்லா ப்யூர் காட்டனில் தான் எடுத்திருக்கேன். ப்ளவுஸ் வந்து அந்த பார்டர் கலருக்கு எடுத்து இப்போ நான் கட் பண்ணி தச்சுக்கிட்டு இருக்கேன். தச்சு நம்ம வந்து ஓவர்லாக் போட்டுக்கலாம். டிசைன்லாம் எதுவும் வைக்கலை, சும்மா காட்டன் ப்ளவுஸு, சும்மா சிம்பிளாக நம்ம வந்து எந்த ஒரு டிசைன் இல்லாமல் தச்சுக்கலான்ட்டு தச்சுட்டு அந்த பிசுறு மிச்சம் இருக்க பிசுறு நூல்லாம் பிசுறு அந்த எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தெல்லாம் கட் பண்ணிக்கிட்டேன். இப்போ பாருங்கள், ப்ளவுஸ் நம்மளுக்கு ரெடி ஆயிருச்சு. இது வந்து கழுத்தில் வந்து நான் ரெண்டு தையல் போட்டிருக்கேன். அப்புறம் கையிலையும் ரெண்டு தையல் போட்டிருக்கேன். கழுத்து வந்து நம்ம எம்மிங் பண்ணாமல் அப்படியே தச்சு பெரட்டிக்கிடுவோம். பெரட்டி ரெண்டு ரெட்டை தையல் போட்டேன். ரவுண்டு நெக்கு தான் வச்சு தச்சிருக்கேன். இப்போ இந்த புடவை வந்து பாருங்கள், அந்த பார்டர் கலருக்கு தான் அந்த ப்ளவுஸ் நான் எடுத்துக்கிட்டேன். புடவை வந்து பாருங்கள், நல்லா வயலட் கலரு, பார்ட்ரு வந்து நல்லா அன்னம் போட்டிருக்கு பாருங்கள். டிசைன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. உடனே எங்கள் வீட்டுக்காரவங்க, நீ இந்த புடவையை எடுத்துக்கோமா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் இந்த புடவையை நான் வாங்கிக்கிட்டேன். இப்போ இதில் நிறையா பிசுறெல்லாம் கிடையாது. இதில் கிராஸாக ஒரு மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம இலையை எடுத்து தான் ஓரம் அடிக்கணும். இப்போ நம்மளுக்கு இது நேராக இருக்கிறதுனால நல்ல பக்கம், அதாவது அந்த அன்னமெல்லாம் நல்லா பளிச்சுன்னு தெரியுது இல்லையா, அந்த பக்கத்தை நம்ம கீழே வச்சுட்டு நாம் பிசுறு மாதிரி லைட்டாக தெரிகிறத வந்து உள் நம்மளை பார்த்துருக்க மாதிரி வச்சுட்டு ஒரு அரை இன்ச்சுக்கு நான் பட்டி மடிக்கிறேன் பாருங்கள். மடித்து நம்ம ஃபஸ்ட்டு தைக்கும்போது ஒரு இலைய அடிக்கிறணும். ஏன்னா அப்போ தான் தையல் வந்து நல்லா இருக்கும், இல்லைன்னா பிரியாமல் இருக்கும். அதனால ஒரு இலையாடி தைச்சிக்கிறணும். இப்போ நம்ம ஒரு பக்கத்துக்கு முந்தி அடித்தாச்சு. நம்ம இழுக்காமல் தைக்கணும். இழுத்தோம்னாக்கும் எந்த ஒரு கிளாத்துமே நம்ம இழுத்து தைக்கக்கூடாது. நல்லா நம்ம ஸ்மூத்தாக துணியை குளிர கொடுத்து நம்ம பாட்டுக்கு தைச்சோம்னாலே நல்லா நம்மளுக்கு வந்து கரெக்டாக அந்த பார்டருக்கு கரெக்டாக இருக்கும். இல்லை இழுத்தோம்னா அந்த பார்டர்கிட்ட வரும்போது லைட்டாக கிராஸ் தெரியும். அதனால அப்படி தைக்கக்கூடாது. இப்போ நான் பாருங்க, இந்த பக்கத்துக்கு முந்தி அடிச்சுட்டேன், கரெக்டாக இருக்குது பாருங்க. இது மாதிரி முந்தி அடிச்சுட்டு நம்ம தையல் பழகணும் அப்படின்னாலே ஃபஸ்ட்டு வந்து நம்ம நேர் நேராக தைக்கிறதுக்கு தான் நான் சொல்லிக் கொடுப்பேன் பிள்ளைங்களுக்கு. இப்போ நம்ம ஒரு பக்கம் முந்தி அடிச்சுக்கிட்டோம். இப்போ ரெண்டாவது பக்கத்துக்கும் அதே மாதிரி தான் கரெக்டாக இருக்குது, கிராஸ் இல்லாமல் நம்ம அப்படியே, ஏன்னா முன்ன பின்ன திரும்பி போயிடும். வெட்டிட்டு திருப்பினோம்னா உள்ளே வெளியே பார்க்காம நம்ம அவசரத்தில் தைச்சிருவோம். அதனால ஃபஸ்ட்டு திருப்பிக்கிட்டு தான் நம்ம மிச்சத்தை ஒரு பக்கம் தைச்சிருக்கிறத நான் கட் பண்ணி விடுவேன். இப்போ ஃபுல்லாக நம்ம புடவைய வந்து ஓரமாக அடித்தாச்சு, ப்ளவுஸும் நம்ம தைச்சாச்சு.
இப்போ புடவையும் நம்ம ஓரம் அடித்தாச்சு, ப்ளவுஸும் நம்ம தைச்சாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோவுக்கு தொடர்ந்து உங்களுடைய சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, thank you. மீண்டும் நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.